வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இறைவணக்கத்தை கூறி இந்த வீடியோ தொடங்குவோம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான வீடியோ. காலபுருஷனின் ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியை பற்றி பார்க்க போகிறோம். தனுசு என்பது வில்லு, அம்பு, வில்லோட வில்லு அடிக்கிறோம் இல்லையா, அதை குறிக்கக்கூடியது தான் தனுசு. தனுசு என்பது வில்லு. இப்போ பாக்யஸ்தானம், காலபுருஷனின் ஒன்பதாம் வீடு என்பது பாக்யஸ்தானம். அந்த ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் அங்கே மூலத்திரிகோணம் அடைகிறார். அந்த இடத்துல மூலம், பூராடம், உத்திராடம் போன்ற மூன்று நட்சத்திரங்கள் வருகிறது. இதுல மூலம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம், பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம், உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். குருவுடைய வீட்டில் கேது, சுக்கிரன், சூரியன். குருவுக்கு கேது நண்பர் தான். குருவுக்கு சுக்கிரன் நண்பரா இல்லைன்னா கூட சில வேறுபாடுகள் உண்டு, சில ஒற்றுமைகளும் உண்டு. குருக்கு சூரியன் உற்ற நண்பர். ஆனால் நட்சத்திர அடிப்படையில் வரும்போது உடைப்பட்ட நட்சத்திரமாக உத்திராடம் வருகிறது. உத்திராடம் ஒன்றாம் பாதம் வரைக்கும் தனுசு ராசியில் வருது. இந்த தலைப்பே முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு எதிர்காலம் என்ன சொல்கிறது, நிம்மதி எப்பொழுது கிடைக்கும், நிம்மதி எப்பொழுது கிடைக்கும், எதிர்காலம் என்ன சொல்கிறது. வருகின்ற புத்தாண்டு பலன்கள் எல்லாம் தனுசு ராசிக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபிளாக இருக்கு. ஒரு மூன்று நான்கு ராசிகளுக்குள்ள தனுசு ராசிக்கு கோடீஸ்வர யோகம் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய அளவிற்கு தனுசு ராசிக்கு அருமையாக இருக்கு. அது ஒரு பக்கம். ஏழரை சனியின் பிடியிலிருந்து விடுபட்டு மூச்சு இன்னும் விட்ட பாடில்லை. ஏழரை சனி முடிந்து சில மாதங்கள் ஆனாலும் கூட இன்னும் அந்த பிடி, அந்த அந்த ஏழரை சனி ஏற்படுத்திய தாக்கம், இப்போ எப்படி சென்னையில் புயல் அடிச்சுது, புயல் போய் ஒரு வாரம் ஆகுது, ஆனால் இன்னும் பல இடங்களில் தண்ணீர் தேங்கி கிடப்பதையும் மக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆக இந்த தனுசு ராசி தனுசு ராசி தனுசு ராசியில் மூல நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள் கேது உடைய திசையில் பிறப்பார்கள். ஒரு ஏழு வருஷம்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பூராடம் ஒரு இருபத்தஞ்சு இருபது வருஷம் பூராடம், இருபது வருஷம் திசை சுக்கிர திசை, இருபத்தஞ்சு வயசு. அதுக்கு பிறகு உத்திராடம் ஒரு ஏழு வருஷம், முப்பத்தி ரெண்டு வயசு. அப்போ அதுக்கு முன்னப்புறம் சந்திர திசைக்குள்ளே போவாங்க.
யார் வந்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிரயோஜனமாக இருக்குங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, தயவு செய்து உங்களுடைய நண்பர்கள், குடும்பத்தார்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை பகிரவும். எங்கோ யாரோ ஒருத்தருக்கு நீங்கள் செய்ய முடியாத ஒரு வித வித விஷயத்தை, நான் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை இந்த வீடியோ என்பது செய்து காட்டும். அவர்களுடைய வாழ்க்கையவே மாற்றி காமிக்கக்கூடிய அளவிற்கு இந்த வீடியோவுக்கு சில விஷயங்கள், சக்திகள் உண்டு. இதை நீங்கள் பகிரணும். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே ஒரு முக்கியமான விஷயம், பெல் நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் என்பது உங்களுக்கு தன்னிச்சையாக வரும். ஆக இதெல்லாம் முக்கியமான விஷயங்கள். இப்போது சராசரியாக மூல நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு நான் சொன்னேன், உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு கழிச்சு சந்திர தசைன்றது வரும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தால் ஒரு முப்பது வயசுலேயே வந்துடும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தால் ஒரு பத்து வயசுலேயே வந்துடும். இதில் முக்கியமாக மூலம் மற்றும் பூராட நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு தனுசு ராசியில் ஒன்றாம் பாதம் மற்றும் இரண்டாம் ஒன்றாம் பாதத்தில் பிறக்கக்கூடிய மூல நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு வாழ்க்கை பூரா பிரச்சனை நிறையா இருக்கும். இரண்டாம் பாதத்தில் பிறக்கக்கூடிய மூல நட்சத்திர அன்பர்களுக்கு சற்று மிக நல்ல அளவில் வாழ்க்கை இருக்கும். இதில் மூன்றாம் பாதத்தில் பிறக்கக்கூடிய மூல நட்சத்திர அன்பர்களுக்கு கொடிகட்டி பறக்கும். ஆனால் நான்காம் பாதம் மூல நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு மறுபடி பிரச்சனை நிறைந்த வாழ்க்கையாக இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக பூராடம் நட்சத்திரம் என்பது நான்கு பாதங்களும் முழுமையாக இதில் வந்தாலும் கூட நிறைய காதல் திருமணம், மற்றவர்களுக்காக நிறைய செய்வது, தான தர்மம் செய்வது, வாழ்க்கையை தொலைத்து கொண்டு மறுபடி தேடுவது என்பது பூராட நட்சத்திரத்துக்கு பெயர் போனது. அடுத்தபடியாக உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை அவ்வளோ நல்லபடியாக அமையிறது இல்லை. நிறைய பிரச்சனைகள், நிறைய சவால்கள், நிறைய போராட்டங்கள், இதெல்லாம் மீறி எங்கோ இங்கே மூலையில் ஒருத்தர் அங்கே ஒருத்தர் வந்து ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஒருத்தர் வந்து ஜெயிக்கிறார். இதுதான் உண்மை. ஆனால் உத்திராட நட்சத்திரம் சனியுடைய வீட்டில் ரெண்டு மூணு நான்கு பாதங்கள் இருந்தாலும் அந்த இதில் பிறக்கிறவங்கள ஓரளவுக்கு பரவாயில்லாமவே இருக்காங்க. இதுதான் உண்மை. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னி இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள், எத்தனை தடவை நீங்கள் கஷ்டப்பட்டு அடி வாங்கினா கூட உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, புரியலை. அது ஒரு வரம், நீங்கள் வாங்கிட்டு வந்த வரம். எத்தனை பேர்கிட்ட உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய மனம், உங்களுடைய அன்பு இதெல்லாம் கொடுத்துட்டு பறி கொடுத்துட்டு நீங்கள் வெறுமையில நிற்கிறது எனக்கு நல்லா தெரியுது. எத்தனை தடவை நீங்கள் வந்து பணத்தை வந்து ஏமாந்துருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. இதை தவிர வாழ்க்கையில் எத்தனை தடவை நீங்கள் ஏமாந்துருக்கீங்க பல விஷயங்களில். ஒரு வேலைன்னு கொடுத்தா நீங்கள் அதை எடுத்து அவ்வளோ நல்லா செய்கிறீங்க. ஆனால் அந்த வேலையினால் வரக்கூடிய பலன்கள், பெயர்கள் மற்றவங்களுக்கு போய் சேருது. இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் உயிரையே வைத்த சில அன்பு உறவுகள் உங்கள்கிட்ட என்ன வார்த்தை பேசியிருக்காங்க, உங்களை என்ன சொன்னாங்க, அந்த வார்த்தையை மறக்க முடியல.
ஸோ இதெல்லாம் சேர்ந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போ முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திர திசையானது நடக்குது. உங்க ஜாதகத்துல சந்திரன் வந்து தனுசு ராசியில நான் சொல்லக்கூடிய பாதங்கள்ல இருக்க நல்ல இதில் இருக்காருன்னு சொன்னா தனுசு ராசி அன்பர்களே, குரு உங்களோட ஜாதகத்துல தனிப்பட்ட முறையில நல்ல நிலைமையில இருந்தாகணும். அந்த குரு பகவானுடைய சக்தியும் உங்களுக்கு சுய ஜாதகத்துல இருக்கா இல்லையா, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு கட்டணத்தை செலுத்தி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கான ஜாதகத்தை பார்த்து துல்லியமாக, மிக துல்லியமாக பலன்களை சொல்ல முடியும். எதிர்காலத்தில் இதுதான் நடக்கும். எதிர்காலத்தில் இதுதான் நடக்கப் போகிறது. நிம்மதி எப்போது கிடைக்கும்? இதுதான் லட்சோப லட்ச கோடான கோடி தனுசு ராசி அன்பர்களுடைய மனசில் இருக்கக்கூடிய கேள்வியானது. ஆனால் ரொம்ப கச்சிதமாக உங்க சொந்த ஜாதகத்தை பார்த்தால்தான் அதை துல்லியமாக சொல்ல முடியும். இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அறுபது முதல் எழுபது சதவீதம் பொருந்தினாலும் கூட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் துல்லியமாக உங்கள் ராசி உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி பெறணும், ஜெயிக்கணுங்கிற எண்ணம் முதல்ல இருக்கா இல்லையா அப்படிங்கிற தீர்மானத்தை நீங்க தான் பார்க்கணும். நிறைய லட்சியங்கள், அதை சாதிக்கணும், இதை சாதிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், நிறைய எனர்ஜியும் இருக்கு. ஆனால் இதெல்லாம் டேம் பண்ணி ஃபைன் டியூன் பண்ணலைன்னா செதறிடும். இதை பண்ணுறத வேலை தான் நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தருவோம். கரெக்டான பாதையை காமிப்பது, கரெக்டான டைரக்ஷனை கொடுப்பது, இதெல்லாம் சொல்லுவோம். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த சந்திர தசை நடக்குது உங்களுக்கு, ஓரளவுக்கு உங்கள் ஜாதகத்தில் குரு சுபத்துவத்தில் இருக்காருன்னு சொன்னால் இந்த சந்திர தசையானது பல நாடுகளுக்கு நீங்கள் டிராவல் பண்ணி பொருள் சம்பாதிக்கக்கூடிய நிலைமையை உங்களுக்கு கொடுக்கும். பதவிகளை கட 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 கடன் மேலே ஒசத்திடும். சமுதாயத்தில் அந்தஸ்து வரும், பணம் பிச்சுட்டு வரும். அதே மாதிரி நீங்கள் நினைச்ச பொருள் சுபத்துவ செலவுகள் அதிகரிக்கும். கேட்ஜெட்ஸ் வாங்குறது, வீடு வாங்குறது, கார் வாங்குறது, ட்ரெஸ்ஸு வாங்குறது, நகை வாங்குறது, இது எல்லாத்துக்கும் மேலே சுகபோகங்களை அள்ளி கொடுக்கும். போனால் ஒரு ஹோட்டல் நார்மலில் தங்க மாட்டீங்க, ஃபைவ் ஸ்டார் செவன் ஸ்டார் ஹோட்டலில் தங்குற மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்கும். பிஸ்னஸ் கிளாஸில் எமிரேட்ஸில் பறக்கக்கூடிய ஆன சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக நிறைய விஷயங்களில் என்னென்ன விஷயம் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம்? முதல்ல பந்தம், பாசம், உறவு, அன்பு. இதுக்கப்புறம் காசு, பணம், பதவி, வசதி, இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய யோகம். இது அத்தனையும் உங்களுக்கு சத்தியமாக கொடுத்தே தீரும் வருகின்ற காலகட்டங்கள்.
ப்ரொவைடட் நீங்கள் சந்திர திசையில் இருக்கீங்க, உங்கள் ஜாதகத்தில் குரு ஓரளவுக்கு சுபத்துவத்தில் இருக்கார் அப்படிங்கிற அடிப்படையில் இதில் என்னென்ன சந்தேகங்கள் உங்களுக்கு எதிர்காலத்தை பற்றி உங்கள் ஜாதகத்தை ஜாதகத்தை பற்றி இருந்தாலும் எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நான் கடவுளின் மீது சாட்சியாக சொல்கிறேன், உங்களுக்கு நல்ல வாழ்க்கை என்பது காத்து கொண்டிருக்கிறது. என் அன்பு தனுசு ராசி நேயர்களே, வெற்றி உங்களுக்கே. முக்கியமாக இதை கவனிங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரங்கள் இதை நீங்கள் உச்சரித்தே ஆக வேண்டும். குருவர்க்கெல்லாம் குருமாரான ஆஞ்சநேய சுவாமி, ஸ்ரீ புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாத்தியம் வக்பதத்வம் ச ஹனுமத் ஸ்மரணத் பவேத். இந்த மந்திரத்தை தினமும் காலை குளித்துவிட்டு விளக்கேற்றி நூற்றி எட்டு முறை புலால் உணவு உண்ணாமல் புகைப்பிடிக்காமல் உடலுறவு கொள்ளாமல் தொண்ணூற்றி ஆறு நாட்கள் நீங்கள் ஜபம் செய்து வருகையில் அந்த ஆண்டவனே உங்களிடம் வந்து யாசகம் கேட்கும் நிலை அளவில் உங்களுடைய அந்தஸ்தும் கௌரவமும் வாழ்க்கை நிலையும் உயர்ந்தே தீரும். நல்லதே உங்களுக்கு நடக்கும். இது ஆண்டவன் மீது சத்தியம் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் என் அன்புமிக்க தனுசு ராசி நேயர்களே, உங்களை எல்லோரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.